புதுக்கோட்டை காவலர் திருமண மண்டபத்தில் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் பல்வேறு தனியார் அமைப்புகள் மற்றும் அரசு அலுவலர்கள் என பலருடன் சார்ந்து கண் பரிசோதனை முகாமை தொடர்ந்து நடத்தி வருகின்றார்கள். குறிப்பாக அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் பலருக்கும் கண் பரிசோதனை செய்யப்பட்டு பலர் பயன்பெற்று வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்று பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதுக்கோட்டை காவலர் திருமண மண்டபத்தில் புதுக்கோட்டை காவலர் திருமண மண்டபத்தில் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் காவல்துறையைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கலந்து கொண்டு தங்கள் குழந்தைகளுடன் கண் பரிசோதனை முகாமில் கலந்து கொண்டு கண்களை பரிசோதனை செய்து கொண்டனர். இதில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையிலிருந்து வந்திருந்த மருத்துவர்கள் குழந்தைகள், காவலர்கள் என அனைவருக்கும் பிரத்யேகமாக கொண்டு வரப்பட்ட கருவிகள் மூலம் கண் பரிசோதனையை செய்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை வழங்கினர். மேலும் காவல்துறை மற்றும் குழந்தைகள், முதியோர்கள் என பலரும் கலந்து கொண்டு கண் பரிசோதனை முகாமில் கண்களை பரிசோதனை செய்து கொண்டனர். சிறுவர்களை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இரவு நேரத்தில் தொலைபேசி பார்க்கக்கூடாது மற்றும் செல்போன்களை அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது, கீரை உள்ளிட்ட சத்தான உணவுப் பொருட்களை உட்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட அறிவுரைகளை வழங்கி கண் பரிசோதனை முகாமில் நடத்தினர். இதில் ஏராளமான காவலர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.